SahibTalks பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் அவர். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநாடு வந்து மதுரையில வந்து மிக பிரம்மாண்டமாக வந்து நடைபெற்றிருக்கிறது. இந்த மாநாட்டில் வந்து பல்வேறு சர்ச்சைகள், தண்ணீர் வசதி கூட சரியா ஏற்படுத்தி தரல, உணவு கூட கூடுதல் விலைக்கு கூட விற்றாங்கன்ற மாதிரியான பல்வேறு சம்பவங்கள் ஒருபுறம் நடந்து கொண்டாலும், இந்த இன்றைய தினம் பார்த்தோம்னா மாநாட்டில் அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பேசின கருத்து வந்து தமிழ்நாட்டு அரசியல வந்து ஒரு மாற்று சக்தியாக TVK வளர்கிறதா என்ற மாதிரியான ஒரு கோணத்திலையும் பார்க்கப்படுகிறது. முதல்ல இந்த மாநாட்டை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு தவெகவுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்தியிருக்கிறது உண்மைதான். அவர்கள் எதிர்பார்த்தபடியே வந்து மாநாட்டில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் குழுமிவிட்டார்கள். நீங்கள் கேள்வியில் எழுப்புற போது சில சில குறைபாடுகள் இருந்தாலும் கூட அது எல்லா மாநாட்டிலையும் வந்து இந்த மாதிரியான ஹியூமன் எரர்ஸ் நடக்கத்தான் செய்யும். ஆனால் பேசிய கருத்துக்களை பார்க்கும்போது விக்கிரவாண்டி அவருடைய முதல் மாநாடு 2024 நடைபெற்ற விக்கிரவாண்டி மாநாட்டை விட மதுரை மாநாடு இரண்டாவது மாநாட்டுல வந்து தவெகவுல பேசின அனைத்து பேச்சாளர்களுமே கொஞ்சம் கிளாரிட்டியா பேசினாங்க. கிளாரிட்டி மீன்ஸ் அவங்க வந்து ஓப்பனாவே உடைத்து பேசினாரு. குறிப்பாக தலைவர் விஜய் அவர்கள் பாஜகவை குறித்தும் RSS குறித்தும் MODI குறித்தும் விமர்சனம் செய்தது வந்து அவர் மீது இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு வந்து பதில் சொல்ற மாதிரி இருந்தது. இந்த மாநாட்டுக்கு கூட வந்து சேலம் உருக்காலையுடைய முதலாளிகள் பணம் கொடுத்திருக்கிறாங்க, BJP வந்து பேக் சைட்ல நின்று நிறைய ஹெல்ப் பண்றாங்க அப்படின்லாம் விமர்சனம் வைக்கப்பட்டது. அந்த விமர்சனுக்கு பதில் சொல்ற முகமாக அவர் வந்து MODI-யை பேரை சொல்லி நேரடியாக விமர்சனம் பண்ணதும், RSS வந்து குறித்து அவர் வந்து நிறைய கருத்துக்களை எதிராக சொன்னதும், தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறீங்க என்று பாஜகவை வந்து தோலுரித்ததும் வந்து நாங்கள் பாஜகவை கொள்கை எதிரியாகத்தான் கொண்டிருக்கிறோம் என்று பிரகடனம் செய்வதற்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்தது. ஒட்டுமொத்தத்துல தவெகவுடைய கட்சியினருக்கு இந்த இரண்டாவது மாநாடு வந்து உற்சாகம் அளித்திருக்கிறது. விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு ஒரு அரசியல் விமர்சகராக, அரசியல் பார்வையாளனாக, ஒரு பத்திரிகையாளனாக நான் என்னுடைய முதல் பார்வை இப்படித்தான் இருக்கிறது.
இல்ல, விக்கிரவாண்டிக்கு திரண்ட கூட்டம் வந்து இந்த மாநாட்டுல வந்து அந்த அளவுக்கு வரல அப்படின்னு ஒரு கருத்து வருது, அதை எப்படி பாக்குறீங்க? அந்த அளவுக்கு கூட்டம் எதுவும் வரலையா?
ஆக்சுவலா விக்கிரவாண்டியுடைய அந்த மாநாட்டு திடலை விட மதுரை மாநாட்டு திடல் வந்து மிக பெரியது என்று சொல்றாங்க. சற்றுப்ப 1000 ஏக்கருடைய மாநாட்டு திடல்ல 300 ஏக்கர் அவங்க சரி பண்ணி பண்ணாங்க அப்படி என்று சொல்கிறார்கள். எவ்வளவு கூட்டம் வந்திருக்கு என்பதை வந்து நம்ம அளக்கக்கூடிய மெஷர்மெண்ட் அளவுக்கு இன்னைக்கு தவெக கட்சி வளரவில்லை. இப்ப புதிதாக வைத்திருக்கிறார்கள். 1 லட்சம் பேர் வந்தாலும் அது அவங்களுக்கு வந்து பெரிய கூட்டம் தான். 3 லட்சம் பேர் வந்தாலும் ஒரு பெரிய கூட்டம் தான். ஏன்னா புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிறார்கள். எனவே கூட்டத்தை வைத்து மட்டும் வந்து இதை நம்ம கனெக்ட் பண்ண முடியாது. அது அவர் விஜயே குறிப்பிட்டார், இங்கே வராதவர்கள் எத்தனையோ நாடுகள்ல இருக்கிறாங்க, எத்தனையோ மாநிலங்கள்ல இருக்கிறாங்க, இது மட்டும்தான் கூட்டம் இல்லை என்பதை வந்து இப்ப நீங்க எழுப்புற அந்த விமர்சனத்துக்கே பதில் சொல்ற மாதிரி தான் அவர் வந்து அந்த அவருடைய உரை அமைந்தது. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது மாநாடு வந்து சக்சஸ்ஃபுல்லா முடித்திருக்கிறார்கள். ஒரு சில அசம்பாவிதங்கள், நீங்கள் குறிப்பிட்டது போல ஒரு சில அசம்பாவிதங்கள், உயிரிழப்புகள், இதற்கு மத்தியில மாநாடு நடந்திருக்கிறது. கொள்கை பிரகடனம் என்ன செய்தார்கள் அப்படின்னு கேட்கும்போது அது கொஞ்சம் மைனஸா தான் இருக்கு. அவங்க வந்து கொள்கையை வரையறுத்து வந்து அவர் இன்னும் சொல்லவில்லை. பாஜகவை அட்டாக் பண்ணாங்க, திமுகவை அட்டாக் பண்ணாரு. அதுபோல நாம் தமிழர் கட்சி, அதிமுக 4 முனை தாக்குதலை வந்து விஜய் தொடர்ந்தார்.
இதுல குறிப்பா பார்த்தோம்னா பிரதமர் மோடி அவர்களையும் BJP RSS வந்து கடுமையா சாடி இருக்கிறாரு. இது வந்து தன் மேலே பூசப்பட்ட அதாவது ஒரு பிம்பம் இருந்துச்சுல, விஜய் வந்து ஒரு பாஜகனுடைய பி டீமா அப்படின்றத வந்து உடைக்கிறக்கா பேசுறாரா, உண்மையிலே வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையிலிருந்து பேசுறாரு?
இப்போது வந்து BJP-யோட கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே BJP-யும் மோடி, அமித்ஷாவையும் RSS எதிர்த்து பேசினவர் தானே. எடப்பாடியார் பேசினார், கூட்டணியில இருக்கிறார். டிடிவி தினகரன் வந்து விமர்சனம் பண்ணார் RSS-யும் BJP-யும் மோடியும். இப்ப அவரு நட்பு பாராட்டுகிறார். ராமதாஸ் ஐயா கூட வந்து என்ன செஞ்சாங்க, BJP RSS எதிர்த்து பேசினார். அன்புமணி ராமதாஸ் கூட அந்த நட்புல தான் இருக்கிறார்கள். அது போல பாத்தீங்கன்னா ஜான் பாண்டியன் அவர் கடந்த காலங்கள்ல வந்து தலித் பாலிடிக்ஸ் எடுக்கும்போது அவரும் பேசினார். டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா கூட பேசினாங்க. ஏன் மூப்பனாருடைய மகன் GK Vasan கூட என்ன பண்ணாரு, எதிர்த்தானே பேசினாங்க. அதாக தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில மேடை பேச்சுக்கள் அந்த எதிர்ப்பு விஷயத்தை மட்டும் கருத்தில் கொண்டு என்ன செய்ய மாட்டாங்க, முடிவெடுக்க மாட்டாங்க. களத்திலும் கருத்திலும் சரியாக இருக்கிறார்களா, அவர்கள் பேசுறது மட்டும் இல்ல செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதையும் சேர்த்துதான் பார்ப்பார்கள். ஒரு வகையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு துணிச்சலாக மோடியின் பெயரை சொல்லி RSS உடைய பெயரை சொல்லி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை, அடுக்கடுக்கான விமர்சனங்களை விஜய் அவர்கள் வந்து வெளிப்படையாக சொன்னது வந்து நம்ம பாராட்டுறோம். அது வந்து போற்றுதலுக்குரியதான். அந்த துணிச்சல் வந்து விஜய்க்கு வந்திருக்கு என்பது வந்து பாராட்டப்பட வேண்டிய ஒன்றுதான்.
இதுல மிக முக்கியமா பார்த்தோம்னா பிரதான எதிர்கட்சி AIADMK கூட ஒரு பாஜக RSS அடிமைன்ற ஒரு தோணியில பேசியிருக்காரு. ஒரு எதிர்கட்சி, அதாவது தமிழ்நாட்டுல வந்து திமுகவுக்கு மாற்று சக்தியா இருக்கக்கூடிய அதிமுக பேசுவதன் மூலம் தான் தான் அந்த எதிர்கட்சின்ற ஒரு நிலைப்பாடு எடுக்கிறதுக்கு பாக்குறாரா, இல்ல உண்மையிலே வந்து பாஜக எதிர்ப்புல வந்து மூர்க்கமா இருக்காரா?
இல்ல, பாஜக எதிர்ப்பு மூர்க்கத்தனமான எதிர்ப்பு தான் அது. மூர்க்கத்தனம் என்பதை விட விஜய் வந்து பாஜக எதிர்ப்புல கரெக்ட் ஸ்டாண்ட்ல நின்னார் இன்னைக்கு. உதாரணமா எடுத்துக்கிறீங்களா, மோடி வந்து நாட்டை முன்னேற்றவில்லை, 11 வருஷம் ஆட்சி செய்யறாரு, 3வது முறை பிரதமர் ஆகிவிட்டார். ஆகிய பிறகும் வந்து மோடி இஸ்லாமிய தோழர்களுக்கு எதிராகத்தான் வந்து சதி பண்ணிட்டு இருக்காரு, முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக சட்டங்களை நிறைவேற்றுகிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு. அது உண்மையான குற்றச்சாட்டு தானே, இது வெளிப்படையான குற்றச்சாட்டு. அப்ப இது வந்து இஸ்லாமிய சமூகத்துடைய சிறுபான்மை சமூகத்துடைய மக்களை வந்து தன் பக்கம் திருப்புவதற்காக என்று கூட எடுத்துக்கொள்ளலாம்.
இருந்தாலும் சொன்ன குற்றச்சாட்டு வந்து சரியான குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்லாம வக்குபு திருத்த சட்டத்துக்கு எதிராக வந்து சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தொடர்ந்தவர் தான் இந்த TVK Vijay. அப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது முஸ்லிம்களை ப்ளீஸ் பண்ற மாதிரி பேசுறதா எடுத்துக்கொள்ளலாம். 800 மீனவர்கள் இதுவரைக்கும் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீங்க என்ன செஞ்சீங்க மோடி சார் அப்படின்னு கேட்டார். நீங்க வேணா ஒன்னே செய்யுங்க, இந்த கச்சத்தீவை வந்து மீட்டு தாங்க பாப்பா எங்களுக்கு, அதையா நீங்க செய்வீங்களா அப்படிங்கிற ஒரு சவால் விட்டார். மோடியை பெயரை சொல்லி அதை வந்து சவால் விட்டாரு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில கல்வியை பத்தி நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? பாரதிய ஜனதா கட்சிக்கு நீட்டு தேர்வை ரத்து செய்யுங்கள், அதான் தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக இருக்கிறது, பாஜக செய்ய தயாரா இதை அப்படி என்று சவால் விடுத்தாரு. இங்கே பொறுத்தவரையில திமுகவையும் பாஜக அடிமைப்படுத்துகிறது. அண்டர் கிரவுண்ட்ல வந்து பாசிச பாஜக வந்து திமுகவை இடியை வைத்து ஐடியை வைத்து நம்ம தன் வசப்படுத்துகிறது. இன்னொரு பக்கம் பார்த்தா எம்ஜிஆர் உடைய உருவாக்கத்தில் வந்த அதிமுகவை வந்து அடிமைப்படுத்தி அவங்க மேல வழக்கு தொடர்ந்து அவங்களை தன் கைவசப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பா சொன்னாரு. தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டவே ஒட்டாது. நோட் the point. தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாது. கீழடியுடைய நாகரிகத்தை, அதாவது தமிழ்நாட்டு தமிழர்களுடைய தொன்மையான நாகரிகமாக இருக்கக்கூடிய கீழடியை வந்து அந்த தொன்மையையும் தமிழருடைய பண்பாட்டையும் வந்து அந்த வரலாற்றையும் மறைத்தவர் தான் மோடி, இந்த பாஜக RSS. எனவே உங்களுடைய எண்ணம் வந்து தமிழ்நாட்டுல நிறைவேறாது. இந்த அளவுக்கு வந்து தெளிவான பாஜக எதிர்ப்பை வந்து என்ன செஞ்சாரு, வெளிப்படுத்தினாரு. கூடவே அவருக்கு பாஜகவோடு சிங்கி எடுத்துக்கொண்டு அவங்களுடைய அழுத்தத்துக்கு ஆளாகிவிட்ட எடப்பாடியாரே வந்து தெளிவாக சாட்டினாரு. எம்ஜிஆருடைய லட்சியத்தை குழி தோண்டி புதைச்சதே வந்து பாத்தீங்கன்னா அந்த EPS அந்த கூட்டணி தான், அதாவது அதிமுக கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிமுகவுடைய கையாலாகத்தனத்தையும் வந்து தெளிவாக வந்து சொன்னாரு. இந்த மக்கள் படை, நாங்க வெகுஜன மக்கள் படை, எங்க வந்து அந்த திமுகவுடைய அதிமுக இந்த எந்த விதமான அவியல் கூட்டணியும் எங்களுக்கு தேவையில்லை, பாஜகவுடைய எந்த விதமான அவியல் கூட்டணியும் தேவையில்லைன்னு சொல்லிவிட்டு பாஜக எங்க தான் எங்கள் கொள்கை எதிரி, திமுக தான் எங்களுடைய அரசியல் எதிரி. புரியுதா உங்களுக்கு? பாஜக திமுகவை ரெண்டையும் தெளிவாக சுட்டி காட்டினார். மக்கள் சக்தி எங்களோட இருக்கிறது என்று சொன்னார். அப்ப எதிர்ப்புன்னு வரும்போது BJP, திமுக, AIADMK, நாம் தமிழர், இந்த நிலையில தான் அவருடைய எதிர்ப்புடைய வாசகங்கள் அமைந்திருந்தது. ஒட்டுமொத்தத்துல நீங்க பாக்கணும்னு சொன்னா RSSக்கு அடிபணிந்து விட்டு, அவர் சொன்ன வார்த்தை, RSSக்கு அடிபணிந்து விட்டு மதச்சார்பற்ற கொள்கையை நாங்க பிசகி போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை நம்பி வரக்கூடியவங்களுக்கு வந்து ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் நாங்கள் பங்கு தருவோம் என்று திரும்பவும் வந்து சொல்லி, இனி 2026ல தமிழக வெற்றி கழகமா திமுகவா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான், மத்த அதிமுக இல்லை என்று அதான் சொன்னாரு. நீங்க கேட்ட கேள்வி அதுதான். தன்னை அதிமுகவாக வந்து கருதி கொள்கிறாரா, எதிர்கட்சியாக கருது? ஆமாம், அப்படிதான் அவர் சொன்னார். அந்த ப்ரொஜெக்ஷன் அப்படிதான் இருந்துச்சு. அதிமுகவையும் BJP-யும் சாடுவதன் மூலமாக தமிழக வெற்றி கழகமா திமுகவா அந்த கேள்விதான் இங்கே சொல்வதன் மூலமாக திமுகவுக்கும் விஜய்க்கு தான் போட்டி என்பதைத்தான் இந்த மதுரை மாநாட்டில் அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இன்னும் நிறைய விஷயங்கள் தெளிவுபடுத்தியிருக்காரு. அடுத்தடுத்த டாபிக்ல நம்ம பார்க்கலாம். அது
நன்றி சார்.
நன்றி.